ஓகே, Hare Krsna. இப்போ வந்து நம்ம எட்டா எட்டு இல்லை ஆறாவது பிரின்சிபல் பார்க்கணும். ஓகே, எட்டு பிரின்சிபல் இருக்குல்ல, அந்த ஆறாவது பிரின்சிபல் பார்க்குறோம் இன்னைக்கு. இது பார்த்தீங்கன்னா இந்த பிரின்சிபல் படிக்கிறேன். Before we eat we should offer to the Lord the food that sustains us. Then Krishna becomes offering and purifies us. Mataji தமிழில் படிங்க. ஈஸ்வரி ஜெயஸ்வரி மாதாஜி தமிழில் படிங்க. நாம் உண்ணும் முன் ஆறாவது.
படிக்கிறேன்.
ஆ
Hare Krsna. நாம் உண்ணும் நாம் உண்ணும் முன் உணவை உணவை இறைவனுக்கு படைக்க வேண்டும். பின்னர் கிருஷ்ணர் பிரசாதமாக மாறி நம்மை தூய்மைப்படுத்துகிறார்.
ஆ thank you Mataji. So நம்ம உண்ண முன்னால் உணவை கிருஷ்ணருக்கு படைக்க வேண்டும். இதுக்கப்புறம் கிருஷ்ணன் என்ன பண்ணுறாரு? Prasadam மாதிரி நம்மளா க்ளீன் பண்ணுறார், தூய்மைப்படுத்துகிறார். ஓகே, இது முக்கியமான ஒரு பிரின்சிபல். ஓகே, ஏன்னா நம்ம நார்மலாக பார்த்தீங்கன்னா what we eat that that we are. Okay, நம்ம என்ன சாப்பிட்றோமோ நம்ம தான் அது. ஓகே, மாமிச உணவு சாப்பிட்டா அந்த மாமிசம் அந்த கேரக்டர் நமக்கு வரும். ஓகே, நம்ம நல்ல சாத்விகமான உணவு உண்டு உட்கொண்டா அந்த மாதிரி நமக்கு என்ன ஆகும்? கேரக்டர்ஸ் இருக்கும். ஓகே, இப்போ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா மாடு இதுக்கெல்லாம் பல் வரிசை எப்படி இருக்கு பாருங்கள், வரிசையாக இருக்கா? ஆ, வெஜிடேரியன் ஃபுட்டு சாப்பிட்றதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பல் வரிசை அப்படி தான் இருக்கும். நமக்கு யார் யார் வெஜிடேரியன் சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் பல் வரிசை பாருங்கள். நான் வெஜிடேரியன் சாப்பிட்ற மிருகங்கள் பாருங்கள் எப்படி இருக்கிறது. சிங்கத்துக்கு புலிகள்லாம் எப்படி இருக்கும் பல்? ஒரு நீளமாக ரெண்டு பல் இருக்கும் இல்லையா? அது அப்படியே பிடிச்சி சாப்பிட்ற மாதிரி, அது ஓடும்போது அப்படியே அப்படி பிடிச்சி கடிச்சிக்க மாதிரி. அவங்க அவங்களுடைய குடல் அமைப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். அனிமல் கில்லிங் சாப்பிட்றாங்களே அவங்களுக்கு. மனிதனுடைய குடல் அமைப்பு வந்து வெஜிடேரியன் குடல் அமைப்பு மாதிரி இருக்கும். அதனால் நம்ம நேச்சுரலாக நமக்கு ஃபுட்டு என்னென்னா நம்ம வந்து வெஜிடேரியன் ஃபுட் தான் சாப்பிட்ற மாதிரி உடல் அமைச்சிருக்காங்க. பல்வரிசையிலேருந்து குடல், நம்ம உடல் உறுப்பே அப்படி தான் அமைச்சிருக்கார் கிருஷ்ணர். ஓகே, நம்ம ஆர்டிஃபிஷியலாக என்ன ஆகணும், ஒரு உணவு சாப்பிட்ட உடனே மினிமம் ஐந்து மணி நேரம் ஆகுமா செரிக்கிறது. ஓகே, ஆனால் நைட்லாம் வந்து சீக்கிரம் சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. சீக்கிரம் சாப்பிட்டா நல்லது. இல்லைன்னா அது என்ன ஆகுதுன்னா பாய்சனாக மாறிடுது. எவ்வளோ நேரம் உடலில் இருக்கோ அவ்வளோ நேரம் அது பாய்சன். இப்போ இந்த நான்வெஜ் சாப்பிட்டு ரொம்ப நேரம் உடலில் இருக்குன்னா அது ஃபுல்லாக பாய்சன் ஆகிடும். ஹெல்த் ரீசியாகவும் it is not correct. அவங்க டாக்டர் என்ன சொல்லுவாங்க, சில பேர் போனாங்கன்னா ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குதுலாம் சொல்லுவாங்கல்ல, அது வெஜிடேரியன் ப்ரோட்டீன்லாம் இருக்குது, நம்மளால் செரிக்க முடியாது. அது ஆக்சுவலாக அந்த மாதிரி ப்ரோட்டீன் நம்மளால் செரிக்க முடியாது. அவங்க சாப்பிட்டுட்டு அவங்க நிறையா அந்த மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா நான்வெஜ் ஆட்டோமேட்டிக் தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
கோக் குடிப்பாங்க.
ஆமாம், ஏன்னா அப்போ தான் அது மேட்ச் ஆகும். அப்புறம் வந்து இலிசிட் செக்ஸ் இப்படி எல்லாமே அந்த நான் எல்லா கெட்ட காரியங்களும் வந்துடும். அதனால் வெஜிடேரியனிசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சாஃப்டான ஒரு பிளேஸ் வந்துடும். அதனால் பியூர் வெஜிடேரியன் அப்படின்னு சொல்லி பிரபுபாத சப்போர்ட் பண்ணல. ஏன் குரங்கு கூட வெஜிடேரியன் தான்.
எல்லா குரங்கும் வெஜிடேரியன் தான், எந்த குரங்கும் நான்வெஜ் கிடையாது. ஆனால் குரங்கு மாதிரி நம்ம இருக்க முடியுமா? அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குரங்கு பன்னெண்டு ஒய்ஃப் இருக்கும். அது மோஸ்ட் அன்கிளீனி அனிமல். ஓகே, அந்த மாதிரி ஒரு பறவை. ஓகே, அதனால் we are not supporting a vegetarian. நம்ம என்ன பண்ணுறோன்னா, கிருஷ்ணர் எதை சப்போர்ட் பண்ணியிருக்காரோ அதை நம்ம சப்போர்ட் பண்ணணும். ஓகே, கிருஷ்ணர் என்ன சொல்லியிருக்காரு? பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி ததகம் பக்தி உபகிருதம் அஸ்னாமி பிரேதாத்மனா. இந்த மாதிரி வெஜிடேரியன் ஃபுட்டை என்ன பண்ணோம்? அன்போடையும் பக்தியோடையும் எனக்கு அர்ப்பணம் பண்ணும். ஓகே, இப்போ ஒரு இடத்துக்கு போனோன்னா அவங்க என்ன எதிர்பார்ப்பாங்க நம்மக்கிட்ட? மேக்ஸிமம் நம்ம ஒருத்தவங்க வராங்கன்னா என்ன எதிர்பார்ப்பாங்க? அன்பு தான் எதிர்பார்ப்பாங்க இல்லையா? எவ்வளோ நம்ம ட்ரீட் பண்ணுறாங்க அதுதானே எதிர்பார்க்குறாங்க. கிருஷ்ணர் அதே தான், he has everything. ஆனால் அவர் என்ன எதிர்பார்க்குறாரு? நம்மளை எப்படி அன்போட பக்தியோட வழிபடுறான், அதுதான் மெயினாக எதிர்பார்க்குறாரு. ஸோ இந்த மாதிரி யார் ஒருத்தர் வழிபட்டு உணவை வந்து படைச்சி உண்றாங்களோ அவங்களுக்கு என்ன கிடையாது? பாவம் கிடையாது. இது பகவத்கீதையிலே எல்லா ஸ்லோகமும் இருக்குது. பகவத்கீதையிலே கிருஷ்ணா சொல்லியிருக்கிறார், எந்த ஒரு ஆக்ஷன் பண்ணாலும் அது விஷ்ணுவுக்கு சம்மந்தம் இல்லாமல் பண்ணோன்னா அந்த காரியம் என்ன ஆகிடுமா? நம்மளை இந்த உலகத்தில் வந்து பந்தப்படுத்திடும். எந்த ஒரு ஆக்ஷன் பண்ணாலும் அது விஷ்ணுவுக்கு சம்மந்தம் இல்லாமல் பண்ணோன்னா அது அந்த காரியம் என்ன ஆகிடும்? நம்மளை பந்தப்படுத்திடும். நம்ம ஏதாவது காரியம் விஷ்ணுவுக்கு சம்மந்தம் இல்லாமல் பண்ணுறோமா இல்லையா? பண்ணுறோமா இல்லையா? ஆஃபீஸ் போகிறோமா இல்லையா? விஷ்ணுவுக்கு சம்மந்தம் இருக்காது. அப்போ அது பந்தப்படுத்துதா இல்லையா பிரபு? பந்தப்படுத்தும் இல்லையா? ஆன்லைன் என்ன சொல்கிறீங்க? ஆஃபீஸ் போகிறோம், ஆ அது வந்து நம்ம நமக்கும் விஷ்ணுக்கும் அந்த காரியத்துக்கு சம்மந்தம் இல்லை, அப்போ அது பந்தப்படுத்துமா இல்லையா? ஆன்லைனில் சொல்லுங்கள். ஆ
அவர்கிட்ட ஆபீஸ் போறேன்னு சொல்லிட்டு போனோம் பிரபுஜி.
என்ன மாதாஜி சொல்லுங்கள்.
நாங்க ஆபீஸ் போயிட்டு வரோன்னு பகவானுக்கு சொல்லிட்டு போனோம்.
சொல்லிட்டு ஓகே, சொல்லிட்டு போனால் ஓகே, அது பரவாயில்ல. அது பந்தப்படுத்துதா இல்லையாங்கிறது தான் அதான் கேள்வி. ஆ வேறு யாரும் ஆன்சர் இருக்கா? ஆ சொல்லுங்கள் மாதாஜி.
Hare Krsna பிரபு, பந்தப்படுத்துது பிரபு.
ஆ பந்தப்படுத்துது, நம்மளை பந்தப்படுத்துது. ஓகே, thank you Mataji. ஆ
அந்த
சரி, அதான் பந்தத்துலேருந்து எப்படி வரலாம்? ஆ
பந்தப்படுத்துது.
ஆ
அந்த நம்ம சம்பாதிக்கிற அந்த காசை வந்து பகவானுக்காக செலவு பண்ணோம்னா நம்ம கொஞ்சம் இதுவா இருக்கும்.
ஆ ஸோ அந்த ஃப்ரூட்ஸில் வந்து ஒரு பகுதியை நம்ம என்ன பண்ணுறோம்? பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணுறோம். இப்படி தான் கிரகஸ்தா வந்து தப்பிக்க முடியும். இல்லைன்னா கிரகஸ்தா எல்லாமே it is பாவம் மாதிரி தானே வருது. ஏன்னா ஒரு உயிரினத்தை கொன்று தான் இன்னொரு உயிரினம் வாழ முடியும் இந்த உலகத்தில். அப்படி தான் இந்த உலகமே வடிவமைக்கப்பட்டது. ஓகே, அப்படிங்கிறப்ப நீங்கள் தன் நடக்கும்போதே நிறைய உயிரினங்கள் செத்து போகுது, தண்ணி குடிக்கும்போது நிறைய உயிரினங்கள், மூச்சு விடும்போது நிறைய உயிரினங்கள். அப்போ எதுவுமே பண்ண முடியாது நம்ம இல்லையா? மூச்சு விட முடியாது, தண்ணி குடிக்கும்போது நடக்க முடியாது.
அப்போ என்ன அர்த்தம்னா, எல்லாத்தையும் பகவானுக்கு ஒரு அர்ப்பணம் பண்ணிட்டோன்னா அந்த பாவத்தை எடுத்துக்கிறார். ஓகே, அதே கான்செப்ட் தான் உணவு சமைக்கிறது. ஏன்னா அந்த வெஜிடேரியன் வந்து அதை அந்த கீரையை எடுத்தால் அது சாகுதா இல்லையா? கீரையை பிடிங்கிட்டா that is also killing ஒன்லினா. So we are also killing. ஆனால் அது அலோடு, கிருஷ்ணா அலோவ் பண்ணியிருக்காரு. அது என்ன பண்ணுமா, அதுக்கடுத்து கிருஷ்ணருக்கு ஆஃபர் பண்ணிடணும். அப்போ அந்த பாவத்தை எடுத்துடுறார். ஓகே, that is a தாத்பரியம். யஜ்ஞசிஸ்தா அசிசந்தோ முச்சந்தே சர்வகில்பிஷை புஞ்சதே தேது அகம் பாபாத் ஏ பசந்தி ஆத்ம காரணாத். ஸோ எல்லாமே உண்ற எல்லாமே பாவம் தானா. எப்போ அது பாவம்னா, எப்போ அந்த உணவை வந்து கிருஷ்ணருக்கு படைக்காமல் உண்றோமோ அப்போ அது பாவம். அப்போ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்றது ட்ரீட்டு ட்ரீட்டு ட்ரீட்டுன்னு சொல்லி போகிறோம்ல, எல்லாம் ஃப்ரீ தான் அப்படின்னா, ஃப்ரீயாக என்ன ஃப்ரீ? பாவத்தை ஃப்ரீயாக கொடுக்குறாங்கன்னு நம்ம சாப்பிட்றோம். ஓகே, ஸோ அதனால் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஆக்சுவலாக. அதில் அது என்னன்னா, எது எதுலேயும் பாவம் கம்மியாக சாப்பிடணும். கொஞ்சம் ஜூஸு, ஃப்ரூட்ஸு இதெல்லாம் கம்மியான ரியாக்ஷன், அந்த மாதிரி சாப்பிட்டு வந்துடணும். Okay, because we cannot avoid இல்லையா சர்டன் திங்ஸ். ஆனால் அது பாவம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அட்லீஸ்ட் அந்த ஃப்ரூட்ஸாக கொஞ்சம் மனசில் ஆஃபர் பண்ணி அப்படியே சாப்பிட்ருவோம். ஓகே, இல்லைன்னா அது என்ன இவ்வளோ பெரிய நல்ல ஃபுட்டாக இருந்தாலும் சரி, அது வந்து என்ன ஆகிடுமா, பாவம் தான் ஆகிடுது. அது எப்படி பாவம் ஆகுது? It is very cleanly மேடுனா, five star ஹோட்டலில் ரொம்ப க்ளீனாக நல்லா ஒரு இது இல்லாமல் மேக் பண்ண, அது எப்படி பாவன்றீங்க, எப்படி அசுத்தோன்றீங்க அப்படின்னு கேட்டால், ஆ இது வந்து கான்சியஸ் லெவலில் என்ன அது அஃபெக்ட் பண்ணுது.
என்ஜாய் பண்ணணும்.
யார் அதை குக் பண்ணுறாங்களோ அவங்களுடைய கான்சியஸ் நமக்கு வந்துடும். அவர் வந்து வீட்டில் சண்டை போட்டு இல்லைன்னா ரொம்ப ஒரு கொடூரமான எண்ணம் மனிதனாக இருக்கான்னு வச்சுப்போம், அவர் குக் பண்ணாருன்னு வச்சுப்போம், அவருடைய எண்ணங்கள்லாம் நமக்கு அப்படியே வரும். ஓகே, இப்போ குக்கிங் பண்ணுறவங்களுடைய இதுவும் இருக்குது ஆக்சுவலாக. எல்லாரும் ஃபுட்டையும் கிருஷ்ணா அக்செப்ட் பண்ண மாட்டார். யார் இனிஷியேஷன் வாங்கிட்டு குக் பண்ணுற குக் பண்ணி இனிஷியேஷன் வாங்கிட்டு ஆஃபர் பண்ணுறாங்களோ அவங்க ஃபுட்டை அக்செப்ட் பண்ணுவார் கிருஷ்ணர். சும்மா எதையோ நினச்சி என் பொண்ணுக்கு கிருஷ்ணாவை பைத்தியம், நான் இதுக்கு சமைச்சிட்டு போகிறேன், அவள் கிருஷ்ணருக்கு ஆஃபர் பண்ணி சாப்பிடட்டும் இப்படின்னு யாரோ ஒருத்தர் குக் பண்ணதெல்லாம் கிருஷ்ணா அக்செப்ட் பண்ண மாட்டார். அதில் அன்பு தான் அவர் எதிர்பார்க்குறார் இல்லையா? அன்பே இல்லாமல் யாரோ ஒருத்தர் ஹோட்டலில் சமைச்சதை வந்து நம்ம இது பண்ண முடியுமா? ஓகே, ஆனால் சில சமயம் என்ன பண்ண வேண்டியது, கடலை, நிலக்கடலை இதெல்லாம் ஆஃபர் பண்ண வேண்டியது இல்லையா? வேர்க்கடலை, பொரிக்கடலை இதெல்லாம் நம்ம ஆஃபர் பண்ணணும். அவன் இப்போ என்ன ரொம்ப அன்கிளீன்லி பர்சன், எப்படின்னா வித்துட்டுக்களே சாப்பிட்றான் கடலையை. நல்லா இருக்குது சார், நீங்களே சாப்பிடுங்க, நானும் சாப்பிட்றேன், அவனும் சாப்பிட்றேன். முந்தியெல்லாம் அப்படி கிடையாது ஆக்சுவலாக. இப்போ வந்து ரொம்ப ஒஸ்ட் ஆயிடுச்சு. கிருஷ்ணாவுக்கு ஒன்ஸ் எச்சி போயிட்டு அதுக்கப்புறம் ஆஃபர் பண்ண முடியாது.
இதெல்லாம் difficulty actually, real life difficulty இல்லையா? சில சமயம் மிஷினில் பண்ணி தராங்க கடலை மிட்டாய், அதை கொஞ்சம் ஆஃபர் பண்ணிக்கிறோம். ஏன்னா கடலை மிட்டாய் நமக்கு பண்ண முடியல. சரி, இதெல்லாம் பரவாயில்ல. அப்படி எப்பயுமே இந்த ஃபுல்லாக கலியுகத்தில் வந்து ஃபுல்லாக அப்படியே ஃபாலோ பண்ண முடியாது. இதுதான் இது தாத்பரியம். இதில் நம்ம எப்படி பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகிறோம் அப்படிங்கிறதான். ஓகே, ஃபுல்லாக பிரம்மச்சாரியாக இருக்கிறானா அப்படிங்கிற பண்ண முடியாது. ஃபுல் கிரகஸ்தா அப்படி அப்படின்னு செய்யாது. சன்னியாசி எதுவுமே வந்து என்ன பண்ண முடியாது, கலியுகத்தில் வந்து முழுவதுமாக கடைபிடிக்க முடியாது. அதுக்காக லைசன்ஸ் கிடையாது என்ஜாய் பண்ணுறதுக்கு. ஓகே, தாத்பரியம் என்னென்னா, நம்ம எந்த ஒர்க் பண்ணாலும் அது பந்தப்படுத்தான் செய்யும். ஆனால் அந்த ரிசல்ட்டை வந்து கிருஷ்ணருக்கு அர்ப்பணம் பண்ணோன்னா அந்த பந்தத்துலேருந்து வெளியே வரலாம். இன்னொன்று வந்து கிருஷ்ணன் நினச்சிக்கிட்டே அந்த வேலை பார்க்குறது. வேலை பார்க்கும்போது என்ன பண்ணுறது, கிருஷ்ணன் நினச்சிக்கிட்டே பண்ணுறது. அர்ஜுனன் என்ன பண்ணார், சை ஃபைட் பண்ணும்போது கிருஷ்ணன் நினச்சிட்டே ஃபைட் பண்ணுறாருல, அதே மாதிரி வேலை பார்க்கும்போது கிருஷ்ணன் நினச்சிட்டே வேலை பார்க்குறது. Okay, always we think about oh இந்நேரம் இது போயிட்டுருக்கோம், நம்ம எப்படி பக்தி சேவை பண்ணலாம், ஏதோ ஒரு பிளானிங் அதை பற்றி ஓடிட்டே இருக்கும். எப்படி வந்து ஆச்சாரியர்கள் எப்படி சொல்கிறாங்கன்னா, எப்படி வந்து நம்ம ஒரு கணவன் மனைவி இருக்கும்போது ஒரு தேவையில்லாத கள்ளக்காதல் வருதுன்னு வச்சுக்கோமே, அப்போ அவங்க வந்து அந்த வேலையை பர்ஃபெக்டாக பண்ணுவாங்க, வீட்டு வேலையை. ஏன்னா we have that person has to meet that கள்ளக்காதல் meet பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்காக ரொம்ப பர்ஃபெக்டாக வேலை பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஆச்சாரியர்கள் கம்பேர் பண்ணுறாங்க. கிருஷ்ணர் அப்படி நினச்சிக்கணுமா, நம்ம வேலை வந்து பண்ணிகிட்ருக்கோம் ஆஃபீஸில், பட் ஆனால் we always think about Krishna. அது வந்து அது ஏன்னா அந்த ரிலேஷன்ஷிப் ரொம்ப திக்காக இருக்குமா, அந்த மாதிரி நமக்கு கிருஷ்ணருக்கு தி திக்காக இருக்கணும் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்லி கம்பேர் பண்ணுறாங்க. ஓகே, இந்த உலகத்தில் வந்து எது ரொம்ப மோசமாக இருக்கோ அது ஆன்மீக உலகத்தில் வந்து டாப்பாக இருக்கும். ஓகே, இந்த பராமாரெலாம் வந்து இந்த உலகத்தில் வந்து அப்ரூவ்டு கிடையாது, மேரிட் லைஃப் தான் அப்ரூவ்டு இல்லையா? பராமார்னா மேரேஜுக்கு அப்புறம் உள்ள அஃபேர். ஆனால் கோபிஸ்க்கு கிருஷ்ணனுக்கு என்ன அஃபேர் இருந்தது? பரமார் அஃபேர் இல்லையா? ஆனால் இது வந்து நம்ம இந்த உலகத்தை வச்சு பார்க்க முடியாது. ஆனால் அவங்க உடல் அங்கே தான் இருக்கும், மனது அங்கே போயிடும், அந்த மாதிரி. ஓகே, ஸோ ஆனால் அது பௌதிகம், அது கிருஷ்ணனுடைய டச் இருக்கிறதுனால அது டாப் மோஸ்ட். சத்யநாமர் என்ன சொல்றாரு? பியூர் சன்னியாசி. அவர் என்ன சொல்றாரு? கோபி பத்து கமலையோர் தாச தாசானு தாஸ் தாசா.
தாச தாச.
ஓகே, அந்த கோபிகள் வழிபட்ட விதம் தான் கரெக்டான விதம். அவங்களுடைய தாசனுக்கு தாசனுக்கு தாசனாக இருக்க தான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி சத்யநாமர் சொல்கிறார். அதனால் நிறைய விஷயங்கள் இருக்குது இந்த ஆன்மீகத்தில். எதெல்லாம் நம்ம கிருஷ்ணருக்கு படைத்துட்டு சாப்பிட்றோமோ அதில் பாவம் கிடையாது. நம்ம எந்த செயல்கள் செய்கிறோமோ அந்த செயல்களை வந்து அதோடைய விளைவுகள்லாம் கொஞ்சம் அதை அர்ப்பணம் பண்ணோன்னா, நிறைய ஸ்கில் நமக்கு இருக்குது இல்லையா? சில பேர் கம்ப்யூட்டர் ஸ்கில் இருக்கும், சில பேர் நல்லா டிராயிங் பண்ணுவாங்க, அதில் வச்சு அவங்க சம்பாதிக்கிறாங்க இல்லையா? அப்போ அந்த டிராயிங்கை வந்து கிருஷ்ணருடைய படங்களை வரைகிறதுக்கு யூஸ் பண்ணணும். வரைஞ்சி கொடுக்கலாம் நம்ம டெம்பிளுக்கு. ஓகே, அப்புறம் நமக்கு வேற என்ன திறமை இருக்கோ, நமக்கு சில கால்குலேஷன்லாம் பண்ணுவாங்க. They can go in auditing, இஸ்கானுடைய பிரான்ச்சில் auditing help பண்ணலாம். இந்த மாதிரி we have to use our skills. அப்போ வந்து அது பாவம் கிடையாது. இல்லை என்ன ஆகிடும், நம்ம ஒன்லி பௌதிக இன்பத்துக்காக மாத்திரம் நம்மளுடைய திறமையை யூஸ் பண்ணோன்னா அது என்ன ஆகிடுமா, பாவத்தில் முடிஞ்சிடும். ஓகே, அதுக்கு ரிசல்ட் உண்டு நமக்கு. ஓகே, அதனால் நமக்கு என்னென்ன திறமை இருக்கோ, நம்ம திறமை ஏன் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஓகே, திறமையே எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்ல முடியாது. நிச்சயமாக எல்லாருக்குமே ஒரு திறமை உண்டு. Because they have to survive in this world, right? They have some skills. அந்த ஸ்கில்லை என்ன பண்ணணும்னா நம்ம வந்து கிருஷ்ணனுடைய சேவையில் ஈடுபடுத்தணும். ஓகே, சில பேர் பெரிய ஐஐடி படிச்சிருப்பாங்க, இல்லை டாக்டர் படிச்சிருப்பாங்க. They can definitely use a skill. Bhakti Vedanta hospital இருக்கு இல்லையா, அதில் நிறைய டாக்டர்ஸ் வந்து டிவோட்டிஸாக இருக்கிறாங்க. டிவோட்டிஸ்க்கு அவங்க என்ன பண்ணுறாங்க, வைத்தியம் பார்க்குறாங்க ஃப்ரீயாக. இந்த மாதிரி அவங்களுடைய ஒரு போர்ஷன் வந்து கிருஷ்ணருக்கு சேவையில் ஈடுபடணும். எல்லாமே நேராக உண்டியில் போய் போடணும் அவசியம் கிடையாது. ஓகே, இப்படி நம்ம புத்திசாலித்தனமாக எப்படி இதை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம யூஸ் பண்ணணும். அப்படி யூஸ் பண்ணோன்னா நமக்கு அதில் வந்து இது கிடையாது. ஓகே, இல்லைன்னா நம்ம வந்து பந்தப்படுவோம். ஓகே, அதனால தான் இதில் வந்து ஆறாவது பிரின்சிபல் என்ன சொல்கிறான்னா பிரபுபாதர், என்னென்ன உணவு நம்ம படைக்கிறோம் சாப்பிட்றோமோ அதை வந்து நம்ம கிருஷ்ணருக்கு ஆஃபர் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிட்றோம். ஆஃபரிங்னா ரொம்ப கஷ்டம் கிடையாது ஆக்சுவலாக. ஜஸ்ட்டு எச்சிப்படாமல் சாப்பிட்டுட்டு அவருக்குன்னு ஒரு தனி பாத்திரம் வச்சு அதில் வந்து கிருஷ்ணா முன்னால் வச்சுட்டு மூணு வட்டம் ஹரே கிருஷ்ண மந்திரம் சொல்லிட்டு, எல்லா மந்திரம் தெரியாத பரவாயில்ல, ஹரே கிருஷ்ணா ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா Caitanya பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த மாதிரி நம்ம மூணு தடவை சொல்லி கொஞ்ச நேரம் டைம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எடுத்துடலாம். இதுதான் ஆஃபரிங். இது வந்து நம்ம சொல்லும்போது என்ன ஆயிடுதுன்னா நமக்கு பியூரிஃபிகேஷனாக சொல்கிறோம். இந்த தாட்டில் என்ன ஆகிடுது, அது வந்து கிருஷ்ணா அக்செப்ட்ஸ் it. ஏன்னா இது வந்து பிரபுபாதர் சொல்லி இந்த முறை மாதிரி வரும் இல்லையா, அதனால கிருஷ்ணா வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறார். ஓகே, இந்த மாதிரி சாப்பிட்டோன்னா நம்மளுடைய இதயம் தூய்மையாக ஆரம்பிக்குது. Prasadam மாத்திரம் சாப்பிட்றோன்னு சொல்லி உறுதி எடுத்தால் போதும், நம்மளுடைய இதயம் வந்து தூய்மையாக ஆரம்பிச்சிடும். Prasadam சாப்பிட்றேன், ஹரே கிருஷ்ண மந்திரம் சொல்கிறேன். ஓகே, இந்த மாதிரி ஒருத்தர் முடிவெடுத்தாலே போதும், இதயம் வந்து என்ன ஆகிடும், தூய்மையாக ஆரம்பிச்சிடும். தூய்மையாகும் போது தான் தெரியும் நமக்கு இவ்வளோ பிரச்சனை இருந்திருக்குன்னு சொல்லி. சேன் பண்ணும்போது என்ன தெரியும், என்னென்னமோ வருதே, என்னென்னமோ வருதே தாட்ஸில். அப்போ அவ்வளோ தூரம் நமக்கு உள்ளே இருந்திருக்கு குப்பையெல்லாம், அதெல்லாம் வெளியே வருது ஆக்சுவலாக. அவனே நிப்பாட்டிடக்கூடாது, தூத்துட்டு இருக்கையில நிறைய குப்பை வருதே நிப்பாட்டிடக்கூடாது, நல்லா தூக்கணும், திருப்பி தூக்கணும். அப்படி அதே மாதிரி தான் சாண்டிங்கும். சாண்டிங் பண்ண பண்ண என்ன ஆகும்னா நம்மளுடைய இதயங்கள்லேருந்து உள்ள அந்த காம குரோதம் லோப மோக மத மாச்சரியம் இந்த ஆறு எதிரிகள் அந்த தாட்ஸ் எல்லாம் வெளியே வரும்.
அதெல்லாம் வந்து தான் போகும். அதுக்காக நம்ம என்ன கூடாது, பயப்படக்கூடாது. ஓகே, இது இல்லைன்னா நம்ம எதுவுமே இல்லை அப்படின்னு நினச்சிடுவோம் இல்லையா? நான் ரொம்ப நல்லாவே அப்படின்னு நினச்சிருப்போம், கரெக்டாக? அது கிடையாது. ஓகே, நம்ம எவ்வளோ தூரம் இதாக இருக்கணும்னு சொல்லி அப்போ தான் சாண்டிங்லாம் தெரியும். ஓகே, அப்போ எல்லா தாட்ஸும் வெளியே வரும். வந்து நல்லது தான், அப்படியே போட்டோம். ஓகே, என்ஜாய் பண்ணக்கூடாது தாட்ஸ், அப்படியே போட்டோம். போன பிறகு நம்ம என்ன, நம்ம வந்து புத்திய பக்தராக மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. Hare Krsna.